நான் தனியானவன், யாருக்கும் வேண்டாதவன் என்பது போல உணர்கிறேன். இதிலிருந்து விடுபடுவது எவ்வாறு?
ஓம் சாந்தி. அதான் இன்றைய கேள்வி பார்த்தீங்கன்னா, தனிமையின் அந்த வெறுமை இதிலிருந்து நம்மளை வந்து வெளியில் எப்படி கொண்டு வருவது? இன்னைக்கு பாருங்கள், உலகம் வந்து நாளுக்கு நாள் வந்து டெக்னாலஜியில் நம்ம முன்னேறி கொண்டு இருக்கின்றோம். எவ்வளோ நம்ம டெக்னாலஜியில் வந்து முன்னேற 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 இல்லையா, நம்ம நினைக்கிறோம் நாளுக்கு நாள் நம்ம சமுதாயம் முன்னேறி கொண்டு இருக்கிறது, மக்களுடைய தரம் முன்னேறி கொண்டு இருக்கிறது. ஒரு பக்கம் நினைத்தால் கூட மக்களிடையே உள்ள அந்த இணக்கம், குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த இணக்கம் இல்லையா, நம்ம கிராமத்தில் இருக்கக்கூடிய இணக்கம், சமுதாயத்தில் இருக்கக்கூடிய இணக்கம், தேசத்தில் இருக்கக்கூடிய அந்த இணக்கமானது நாளுக்கு நாள் தூரம் நோக்கி விலகி கொண்டே இருப்பதாக தெரிய வருகிறது. ஜென்ரலாக நீங்கள் போங்க, ஸ்கூலுக்கு போகலாம், இல்லை நீங்கள் காலேஜில் போகலாம், இல்லை நீங்கள் பஸ்ஸில் குழந்தைகள் ட்ராவல் பண்ணும்போதோ இல்லை ரயிலில் ட்ராவல் பண்ணும்போதோ கூட நீங்கள் பார்க்கலாம். 4 குழந்தைகள் அருகாமையில் அமர்ந்திருந்தால் கூட ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக மொபைலில் வந்து அவங்களுடைய மொபைலில் பிஸியாக இருப்பாங்க. இல்லையா, நம்ம வீட்டில் தனியாக இருக்கிறோம், அப்போ மொபைல் பார்க்குறோம், அதில் பிஸியாக இருக்கிறோம், தனிமையை ஃபீல் பண்ணுறோம். அது ஒரு வகையில் நம்ம ஏற்றுக்கொள்ளலாம். 4 பேர் நம்ம குடும்பத்தில் வீட்டில் ஒன்றாக இருக்கும் பொழுது, இல்லை நம்ம வந்து யாத்திரையில் இருக்கும்போது, இல்லை நம்ம ஸ்கூல் காலேஜில் இருக்கும்போது கூட நம்ம ஒன்றாக இருந்தாலும் தனியாக நம்மை அனுபவம் செய்வதற்கு காரணம் இந்த சாதனங்கள் ஒரு முக்கியமான விஷயமாக. அந்த சாதனத்திற்கு நம்ம அடிமை ஆகிவிட்டோம். ஒன்று கம்ப்யூட்டராக இருக்கலாம், இன்டர்நெட்டாக இருக்கலாம், இல்லை மொபைலாக இருக்கலாம். இந்த மாதிரி சாதனங்கள் நம்மை தனிமைப்படுத்தி விட்டது. எந்த அளவுக்கு நம்ம தனிமை ஆக ஆக நமக்குள்ளே என்ன பண்ணுறோம், அந்த சாதனங்கள் இல்லை என்றால் நமக்குள்ளே வெறுமையை ஃபீல் பண்ணுறோம். அந்த உள்ளுக்குள்ளே வந்து ஒரு வந்து நமக்குள்ளே ஒரு காலியான வெற்றிடத்தை உள்ளுக்குள்ளே நம்ம வந்து பெரிய காலியான வந்து ஒரு அனுபவத்தை ஏற்படுவதுக்கு காரணமே என்னென்னா, நம்ம உள்ளுக்குள்ளேருந்து நிரம்பவில்லை, வெளியிலேருந்து சாதனங்களாக நிரம்பி இருக்கிறோம். சாதனுடைய ஆதாரத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். அதெல்லாம் நம்ம ஒரு இடத்துல வந்து அமைதியில் வந்து நம்ம பார்க்கும் பொழுது நம்ம வந்து ஒரு நிறைந்த நிலையை, முழுமையான நிலையை, அந்த மகிழ்ச்சியான நிலையை நம்மளால் வந்து அனுபவம் செய்ய முடியவில்லை. காரணம், நம்மளே நாம் வந்து சாதனங்கள் நம்மை தனிமைப்படுத்தி விட்டது. நாம் முழுக்க முழுக்க சாதனங்களுக்கு அடிமையாகிவிட்டோம் இல்லையா. டெக்னாலஜி வந்து நம்ம வளர்ந்துருக்கின்றோம். டெக்னாலஜி மூலிமா நமக்கு வந்து பல விதமான நன்மைகள் ஏற்படுகின்றது. நம்முடைய காரியங்கள் வெகு சீக்கிரமாக நம்ம செய்கின்றோம். குறைந்த நேரத்தில் பல காரியங்கள் நம்ம செஞ்சு முடிக்கின்றோம். பல விதமான ஸ்தூல முன்னேற்றங்கள் நமக்கு வந்து பிராப்தியாகி இருக்கின்றது. இருந்தாலும் உண்மையான அந்த உள்முகமான அந்த பிராப்திகளை உள்முகமான அந்த சக்தியை, உள்முகமான அந்த நமக்குள்ள மகிழ்ச்சியை, திருப்தியை என்ன பண்ணுறோம், நாளுக்கு நாள் இழந்து கொண்டே இருக்கின்றோம். அதனால் நமக்குள்ள வந்து அந்த வெறுமை, வெற்றிடத்தை நம்ம அனுபவம் செய்கின்றோம். அப்போ நாம் என்ன பண்ணோம், சில நேரம் ஒதுக்கி அந்த சாதனங்களிலிருந்து நம்மை நாம் விடுவித்து, நம்ம வீட்டில் இருக்கும்போது, நம்முடைய குழந்தைகளோடு இருக்கும்போது, இல்லை நம்ம நண்பர்களோடு இருக்கும்போது நல்ல விஷயங்களை நம்ம கொடுக்கல் வாங்கல் ஷேர் பண்ணுவதன் மூலமாக, நல்ல விஷயங்களை நம்ம கலந்து உரையாடல் செய்வதன் மூலமாக இல்லையா, நமக்குள்ள அந்த இணக்கம் ஏற்படும், நமக்குள்ள சிநேகம் வரும். உண்மையான அந்த உள்ளபூர்வமான அந்த சிநேகம், உள்ளபூர்வமான அந்த நட்பு இல்லையா, உள்ளபூர்வமான அந்த மனிதாபிமானத்தின் மூலமாக நமக்குள்ள அந்த காலியான இடங்கள் நிரப்பப்படும் இல்லையா. நம்ம வந்து அந்த க்ளோஸ் ரிலேஷன்ஷிப்பில் வரும்போது நமக்குள்ள அந்த அன்பு வெளிப்படுத்த முடியும், நம்ம உணர்வுகளை நம்ம வெளிப்படுத்த முடியும், உணர்வுகளை நம்ம ஷேர் பண்ண முடியும். அதன் மூலம் நம்மளுக்குள்ள அந்த மகிழ்ச்சியான அந்த சூழ்நிலையை, மகிழ்ச்சியான வாயுமண்டலத்தை உருவாக்குவதன் மூலமாக நமக்குள்ள வந்து ஒரு இணக்கம், சிநேகம், இந்த ஒற்றுமை, நமக்குள்ள அந்த கொடுக்கல் வாங்கல், ஷேரிங், கேரிங், இன்ஸ்பைரேஷன் மூலமாக நம்ம ஒரு மகிழ்ச்சியான வந்து அனுபவத்தை நமக்குள்ளார வந்து செய்ய முடியும். நமக்குள்ள ஒரு நிறைந்த மனோநிலையை நாம் அனுபவம் செய்ய முடியும். ஆக நம்ம பண்ணுறோம், நம்ம முழுக்க முழுக்க சாதனங்களுக்கு அடிமையாகாமல் சாதனங்களை தள்ளிவிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், 1 to 1 இல்லையா, நம்ம ஒருத்தரோட ஒருத்தர் நேரடியான அந்த சம்பந்தத்தில் நேரடியான தொடரில் வரணும். மனசில் இருக்கக்கூடிய விஷயங்களை ஒருத்தர் ஒருத்தர் வந்து உள்ளபூர்வமாக ஷேர் பண்ண வேண்டும். உள்ளபூர்வமான அந்த இயற்கையான மகிழ்ச்சியை நமக்குள்ளே உருவாக்க வேண்டும். அதற்கான சூழ்நிலை நாம தான் உருவாக்கணும். இப்போ ஜென்ரலாக பாருங்கள், ஃபேமிலியில் இருக்கவங்க பாருங்கள், வந்து குழந்தைகளுக்கு அதிகாலை ரெடி எழுப்பி அவங்கள ரெடி பண்ணி ஸ்கூலுக்கு அனுப்பிடுறாங்க. இல்லை வீட்டில் அவங்க தனிமையாக இருப்பாங்க, இல்லை ஹஸ்பண்ட்ஸ் அவங்க ஒர்க் போயிடுவாங்க. திரும்ப நம்ம என்ன பண்ணுறோம், இரவுக்கு வருவாங்க, குழந்தைகள் அந்த நேரத்தில் தூங்கி இருப்பாங்க. இவங்க வந்து குழந்தைகளோட வந்து தொடர்பு ஏற்பட முடியாத சூழ்நிலை இருக்கும். தாய் தந்தைகளோடு கூட குழந்தைகள் பழக முடியாத நிலையில் இருப்பாங்க. ஒரு குழந்தையாக இருக்கும்போது முதல் முதல்ல அவங்களுக்கு வந்து தேவை தாய் தந்தையினுடைய அந்த வளர்ப்பு, தாய் தந்தையினுடைய அந்த அன்பு, பாதுகாப்பு, அதுதான் அவங்களுடைய லைஃப்பை வந்து உருவாக்குகின்றது. அதே மாதிரி நம்ம ஸ்கூல் காலேஜஸில் போகிறோம், அங்கே ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே அந்த நல்ல நட்பு இல்லை, நல்ல வந்து கொடுக்கல் வாங்கல். இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் கூட காலேஜில் கூட பார்த்தீங்கன்னா நம்ம காலேஜில் படிப்பில் கவனமாக இருப்போம். படிப்பு விட்டு வெளியில் வந்து மொபைலில் பிஸி ஆயிரும். இல்லை வேறு ஏதாவது நம்ம சாதனங்களுக்கு அடிமையாகி அதிலே பிஸியாக இருக்கிறோம். சாதனங்கள் மூலமாக நம்ம தொடர்பு கொள்கிறோம். வெகு தூரத்தில் இருக்கவங்களை வந்து வாட்ஸ்அப் மூலமாகவும் இல்லை வீடியோ காலிங் மூலமாக தொடர்பு கொள்கின்றோம். ஆனால் அதில் வந்து உண்மையான அந்த சிநேகமோ அதில் உண்மையான அந்த கொடுக்கல் வாங்கலோ அந்த ஷேரிங் கேரிங் வந்து இருப்பதில்லை இல்லையா. நம்ம இந்த சாதனங்களை ஒதுக்கிவிட்டு நேரடியாக ஒருத்தர் ஒருத்தர் சந்தித்து பழகுவது மூலமாக, பேசுவதன் மூலமாக, குடும்பத்தோடு ஒன்றாக இருப்பதன் மூலமாக, இல்லையா ஒன்று சேர்ந்து நம்ம எங்கேயாவது வந்து டூர் போவதன் மூலமாக, பிக்னிக் செய்வதன் மூலமாக நமக்குள்ள அந்த மன மகிழ்ச்சி, மன நிறைவு ஏற்படும். இல்லை நமக்குள்ள அந்த வெற்றிடத்தை நாம் நீக்க முடியும். ஆகவே நாம் சாதனங்களுக்கு அடிமையாகாமல் சம்பந்தத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து சம்பந்தத்தில் நம்ம அருகாமையில் வர வேண்டும். அதன் மூலியமாக நம்முடைய குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும். இதன் மூலமாக நமக்குள்ள உயர்ந்த நிறைந்த மன நிறைவு ஏற்படும். இல்லை இவ்வாறு நம்ம என்ன பண்ணுறோம், சாதனங்களுக்கு அடிமையாகாமல் சாதனங்களை ஒதுக்கிவிட்டு சம்பந்தத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். இப்போ குழந்தையாக இருக்கிறாங்க இல்லையா, இல்லை அம்மாவாக இருக்கிறாங்க. அம்மா என்ன பண்ணும், குழந்தைகளோடு நெருங்கிய சம்பந்தம் வைக்க வேண்டும், பழக வேண்டும், அவங்க அன்பு செலுத்த வேண்டும். இல்லை நண்பர்களுக்குள்ளே நம்ம நன்றாக பழக வேண்டும், கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டும். இல்லையா? ஆகவே நாம் சாதனங்களுக்கு அடிமையாகாமல் சம்பந்தத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து சம்பந்தங்களுடைய அருகாமையிலே வருவதன் மூலமாக நம்ம உள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த வெற்றிடத்தை நீக்கி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, திருப்தியோடு நாம் வாழ முடியும்.